இருக்கிறதுலே வடமேற்கு பகுதியில் வாசல் வச்சு ஹால் வச்சு கட்டுற வீடு வந்து பயங்கர டாப்பாக இருக்கும். பணம் பணம் கொட்டி கிடக்கு அவங்களுக்கு. வாஸ்துனா என்ன, ஜோதிடம்னா என்னன்னே தெரியாமே வந்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணுறாங்க. வாஸ்துக்கும் ஜோதிடத்துக்கும் உண்மையை சொன்னோம்னா சம்பந்தமே இல்லை. உச்ச பகுதியில் வாசல் அமைச்சோம்னா எல்லாம் சிறப்பு. ஒவ்வொரு பகுதியிலையும் உச்ச பகுதியில் வாசல் வச்சோம்னா அருமையான சிறப்பாக இருக்கும். இது ராசி பார்த்து வைக்கணும்னு அவசியமே இல்லை. ஒரு வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாஸ்துப்படி பார்த்தா கண்டிப்பாக வெளிச்சம் வந்து கண்டிப்பாக தேவை. அது இயற்கை வெளிச்சம் தான் முக்கியம். செயற்கை வெளிச்சம் வைக்கிறது வந்து அது அவங்களே அவங்க ஒரு கூட்டுக்குள்ள அடைச்சிக்கிற விஷயம்.
அஸ்ட்ரோ தமிழா அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல வந்து வாஸ்து ரீதியா வந்து நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு புதுவிதமான வாஸ்து, இது வந்து மயன் வாஸ்து அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதை பத்தி தெளிவா பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ALP ஜோதிடர், மயன் வாஸ்து ஆலோசகர் மயன் Tamilvaanan அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். அஸ்ட்ரோ தமிழா நேயர்களுக்கு வணக்கம்.
ஸோ நீங்க வந்து வாஸ்துல வந்து மயன் வாஸ்து அப்படின்னு சொல்றீங்க இல்லைங்க சார். இந்த மயன் வாஸ்துனா என்ன? இது வந்து நாங்கள் புதுசாக கேள்விப்படுறோம். ஸோ மயன் வாஸ்துனா என்ன?
மயன்ற ஒரு முத முதல்ல வந்து வாஸ்துவை கண்டுபிடிச்சி உருவாக்கின ஒரு முனிவர்களில் முன்னோடி அவர். அவரை தழுவி தான் நான் வந்து இப்போ வந்து மயன் வாஸ்துன்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு இருக்கோம். நான் வந்து ALP ஜோதிடர். எனக்கு ஜோதிடர் வந்து கற்றுக் கொடுத்தது வந்து பொதுவுடை மூர்த்தி ஐயா. அவர் தான் எனக்கு ALP ஜோதிடத்தை கற்று கற்றுக் கொடுத்தாரு. நான் கடந்த மூணு வருடமாக ஜோதி ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கேன். அதேமாதிரி நான் வாஸ்து மயன் வாஸ்துவுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது வந்து என்னோட வாஸ்து ஆசிரியர் வந்து பத்மா மகாலிங்கம்னு சொல்லிட்டு மகா மகாகுரு வாஸ்து நிபுணர் அவங்க நல்லா அருமையாக சொல்லி தருவாங்க எங்களுக்கு.
ஓகே
அவங்கள்ட்ட அவங்க தான் எனக்கு வந்து வாஸ்து ஆசிரியர் வந்து எனக்கு சொல்லி கொடுத்து அவங்களோட வழிகாட்டுதலாக தான் வந்து நான் வாஸ்து பண்ணிட்டு பார்த்துட்டு இருக்கேன்.
ஓகே இப்போ வந்து ஜோதிடத்துல வந்து நிறைய முறைகள் இருக்கு இல்லைங்களா? இப்போ வாஸ்துலயும் இந்த மாதிரி நிறைய முறைகள் இருக்கா? ஏன்னா இந்த மயன் வாஸ்துங்கிறதே வந்து புதுசா இருக்கு. ஸோ வாஸ்துல வந்து நிறைய விதமான வாஸ்துகள் இருக்கா?
வாஸ்துக்கு ஒன்றும் ஒன்று முறை இல்லைங்க, எல்லாமே பஞ்சபூதத்தை வச்சு தான் சொல்றது.
ஓகே
இதுக்கு முறைகள்லாம் எதுவுமே இல்லை. பேரு தான் நான் வந்து எப்படி மயன் வாஸ்து பார்க்குறேனோ அதுமாதிரி ஒருத்தவங்க ஒரு அவங்க பார்க்குற முறையை வச்சு பேர் வச்சுக்கிறது.
ஓகே ஸோ மயன் வாஸ்துங்கிறத வந்து எதை வந்து முன்னிறுத்தி வைக்குது சார்?
மயன் வாஸ்து எதை முன்னேற்றம்னு சொல்ல முடியாது. பஞ்சபூதங்களை வச்சு தான் நம்ம எல்லா வாஸ்துவோட சா சாஸ்திரமே பஞ்சபூதங்களை வச்சு தான் பண்றோம்.
ஓகே
ஜோதிடங்கள் பார்த்தீங்கன்னா நவகிரகங்களை வச்சு ஜோதிடம் பார்ப்போம்.
ஓகே
வாஸ்துக்கும் பஞ்சபூதத்துக்கும் இதுக்கும் ஒரு வித்தியாசமே அதான்.
ஓகே
வாஸ்து பஞ்சபூதம், ஜோதிடம் நவகிரகம், அவ்வளோதான் வித்தியாசமே, வேற ஒன்றும் இல்லை.
இப்போ வாஸ்துக்கும் ஜோதிடத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? நீங்க பார்க்குற இந்த மயன் வாஸ்துக்கும் ஜோதிடத்துக்கும்?
பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து வாஸ்தையும் ஜோதிடத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணி அது வாஸ்துனா என்ன ஜோதிடம் என்னன்னே தெரியாமே வந்து எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்றாங்க.
Okay
வாஸ்துக்கும் ஜோதிடத்துக்கும் உண்மையை சொன்னோம்னா சம்பந்தமே இல்லை. இதுதான் சொன்ன ஏற்கனவே சொன்ன பார்த்தீங்களா, ஜோதிடம்னா நவ கிரகங்களை வச்சு தான் பதில் சொல்லுவாங்க.
okay okay
வாஸ்து பார்த்தீங்கன்னா பஞ்சபூதங்களை வச்சு பேசுறது மட்டும் தான் வாஸ்து. இவங்க என்ன பண்றாங்க, பஞ்சபூதத்தையும் வச்சுக்குவாங்க, நவகிரகத்தையும் வச்சுக்குவாங்க.
okay
எப்படி தான் அது பலன் சொல்றாங்க நமக்கு ஒன்றும் புரியல.
okay
பஞ்சபூதத்தை மட்டும் வச்சு பேசினா வாஸ்து அக்யூரேட்டா வரும்.
ஓகே இப்போ வந்து ஒரு வீட்டுக்கு வந்து வாஸ்து பார்க்குறோம் அப்படின்னா, ஒரு வீடு கட்டுறதுக்கோ பண்றோம் அப்படின்னா வாஸ்து சாஸ்திரம் பார்க்கணுமா இல்லை மனையடி சாஸ்திரம் பார்க்கணுமா சார்?
நீங்க சொல்றது கரெக்டு தான். முன்னோட காலத்துல தான் பார்த்தீங்கன்னா மனையடி சாஸ்திரம் தான் வந்து மெயினாக இருந்தது, சரிங்களா?
ஓகே ம்
வாஸ்துக்கும் மனையடி சாஸ்திரத்துக்கும் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா பெருசாக வித்தியாசம் இல்லை.
ம்
சொல்லப்போனால் வாஸ்து தான் வந்து வாஸ்து பார்த்தா போதும்.
ம்
மனையடி சாஸ்திரம் தான் ஒரு முறையை வந்து வகுத்து வச்சிருக்காங்க. இவ்வளோதான் இடம் இருக்கணும், எட்டு அடி இருக்கணும், பத்து அடி இருக்கணும், பன்னெண்டு அடி இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு லெவலுக்கு மேலே அந்த அடியை கணக்கே கொடுக்கல.
ஓகே.
அந்த அடி கணக்கு இப்போ நார்மலாக இப்போ பாருங்க, பில்டிங் நார்மலாக இந்த இப்போ இருக்க காலகட்டத்துக்கு ஒரு முந்நூறு அடி நானூறு அடிக்கு வீடு கட்டுறாங்க.
ஆமாம்.
எப்படி வந்து மனையடி சாஸ்திரம் பார்ப்பாங்க? இதுக்கு இந்த மனை நல்ல மனையா கெட்ட மனையான்னு எப்படி பொருத்தம் பார்ப்பாங்க?
ம் ஓகே.
அது புரியாமையே எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. வா மனையடி சாஸ்திரம்ன்றது அந்த காலத்துல ஒரு வட்டத்துக்குள்ள இருந்தாங்க, பண்ணிட்டாங்க.
ஓகே.
வாஸ்து தான் மெயின். வாஸ்து வச்சு பில்டிங் கட்டடம் கட்டுறது தான் அருமையான ஒரு முறை.
ஓகே. இப்போ வந்து வாஸ்துப்படி இப்போ வீடு கட்டுறாங்க அப்படின்னா, இப்போ வந்து ஒரு இடம் இருக்குது அப்படின்னா இடத்துக்கு வந்து வாஸ்து பார்க்கணுமா இல்லை கட்டிடத்துக்கு வந்து வாஸ்து பார்க்கணுமா?
வீடு கட்டணும்னாலே வந்து டோட்டலாவே ஃபர்ஸ்ட் இடத்த பார்த்தோம்னா இடம் எப்படி இருக்கு, தென்கிழக்கு மூலை எப்படி இருக்கு, தென்மேற்கு மூலை எப்படி இருக்கு, நாலு மூலையும் பார்க்கணும்.
ஓகே. ஓகே.
தென்கிழக்கு மூலை, வடமேற்கு மூலை எல்லாம் கரெக்டாக பார்க்கணும். அது வந்து பார்க்கணும். அதுக்குள்ள வீட்டை வந்து செட் பண்றப்ப வீட்டுக்குள்ள ஒரு நாலு தத்துவங்கள் இருக்கு.
ஓகே.
வீட்டுக்குள்ள இருக்கிற தத்துவங்கள் பார்த்தீங்கன்னா அக்னி தத்துவம், மண் தத்துவம், வாயு தத்துவம், நீர் தத்துவம்.
ம் ஓகே. நீர் தத்துவம். ஓகே.
வீட்டுக்கு வெளியில கட்டடத்துக்கும் கட்டடத்தை சுத்தி உள்ள இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஆகாய தத்துவம் வேலை செய்யும்.
ம் ஓகே.
அந்த ஆகாய தத்துவம் கரெக்டாக வேலை செஞ்சுன்னா கரெக்டாக அஞ்சு அஞ்சு பஞ்சபூதங்களும் அப்பதான் நல்லா வேலை செய்யும்.
ஓகே.
சில பேர் காம்பவுண்டை ஒட்டியே கட்டி வீடு கட்டுவாங்க, அது ஒரு பூத பஞ்சபூதங்கள் வந்து வேலை செய்யாது.
ம் ஓகே.
எப்படி வாஸ்து கட்டாருன்னு சொல்லுவாங்க.
இப் ம்
வாஸ்துப்படி உள்ள வீடு கட்டினாலும் அந்த அஞ்சாறு பஞ்சபூதமும் வேலை செஞ்சா மட்டுமே தான் வந்து கரெக்டாக வீடு ஒரு வாஸ்துவோட அமைப்பாக வரும்.
ஓகே. இப்போ ஒரு வீட்டுக்கு வந்து காம்பவுண்ட் சுற்றி இருந்தால் மட்டும்தான் அந்த வீட்டுக்கு வந்து சரியான வாஸ்துவே அமையும். இப்போ சிட்டிலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் ஒட்டி ஒட்டி தானே கட்டியிருக்காங்க. ஸோ அந்த வீடுங்களுக்கெல்லாம் வந்து வாஸ்து குறைபாடு ஏ இயற்கையாகவே இருக்குமா சார்?
இயற்கையா இல்லைங்க, அது செயற்கையாக தான் இருக்கு.
ஓகே.
சரி, என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட் சைடில் வீடு கட்டுறாங்க அப்படின்றப்ப வாஸ்து வந்து குறை வந்து இருக்க தான் செய்யும், ஒரு வழியே இல்லை.
ம் ஓகே.
முடிஞ்ச வரைக்கும் ஒரு முப்பது பர்சன்ட் கிச்சனை வந்து வாஸ்து எப்படி வச்சுருன்னு வச்சுட்டா வந்து ஓட்ட ஓரளவுக்கு எல்லாமே நல்லா இருக்குன்னு சொல்லிடுவாங்க.
ஓகே.
ஆனால் அது அப்படி இல்லை. இப்போ கிழக்கு பக்கம் செவுரை வச்சு வெளிச்சம் வராமல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு வந்து பழைய எண்ணங்கள் தான் உருவாகும்.
ம்
அந்த வீட்டில் இருக்க ஆணுக்கு வந்து சொல்லப்போனால் ஆணுக்கு வந்து ஆண் தன்மையே அதிகமாக இருக்காது, ஆளுமை தரம் இருக்காது கிழக்கு சைடு வீடு செவுரு இருந்துச்சுன்னா.
ம் ஓகே. ஓகே.
இதே மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு கணக்கு இருக்கு.
ம் ம்
இது பெருசா ஒன்றும் இல்லை. இதுக்கு வந்து கரெக்டாக வீடு அக்யூரேட்டாக வந்து வாஸ்து பார்க்கணும். வாஸ்து நிபுணர், நல்ல வாஸ்து நிபுணரை வச்சு பார்த்து வீடு கட்டினாதான் சரியா வரும்.
ஓகே. ஸோ இப்போ அக்யூரேட்டாக வாஸ்து வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா அதோட மெஷர்மெண்ட் வந்து ஒரு கரெக்டான மெஷர்மெண்ட்னா நீங்கள் என்ன சொல்வீங்க சார்?
மெஷர்மெண்ட்ல எதுவுமே இல்லைங்க இதுல, சரிங்களா?
ஓகே.
ஆண் ஒரு வீ இடம் செலெக்ஷன் பண்ணோம்னா ஆண்மனை பெண்மனை, சொல்லப்போனா வந்து இரண்டும் கெட்ட மனை, அலிமனைன்னு சொல்லுவாங்க.
ம் ஓகே.
இது வந்து அலிமனை வந்து ஒதுக்கிடுவோம்.
ம்
ஆண்மனை பெண்மனை இருக்கிறத வந்து கட்டலாம்.
okay.
சதுரம் செவ்வகமா இருக்கிற வீடை வந்து இடத்த வந்து ரொம்ப இது முக்கியமா எடுத்துக்கலாம்.
Okay.
மற்றபடி அருங்கோணமா இருக்கிறது, முக்கோணமா இருக்கிற இடத்தெல்லாம் அவாய்ட் பண்ணணும்.
Okay.
அதுலேயும் வீடு கட்டலாம். பெரிய இடமா இருந்து வீடு கட்டணும்னா அதையும் நம்ம கிராஸ் பண்ணி எடுக்கணும். இடத்த இடத்த கிராஸ் பண்ணி எடுத்து வீடு கட்ட அது பொருளாதார செலவு ஜாஸ்தி இருக்கும்.
Okay. Okay.
அவங்க இடம் வாங்க இடத்த இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு பொருளாதார செலவு பொருளாதார செலவு ஜாஸ்தி இருக்கும்.
Okay. Okay.
அதனால அதை அவாய்ட் பண்ணிட்டு சதுரமாவோ செவ்வகமாவோ இருந்துச்சுன்னா பெஸ்ட்டாக இருக்கும்.
Okay sir. இப்போ அப்பார்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ வந்து இப்போ கிரவுண்ட் லெவலில் இருக்கிற வீட்டுக்கு காம்பவுண்ட் சுற்றி இருக்குது. ஸோ அதுக்கு தான் வந்து வாஸ்து பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹைட்டு போக போக வந்து வாஸ்து வந்து பார்க்கக்கூடாதுங்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. இது இது வந்து எந்த அளவுக்கு வந்து உண்மை சார்?
உண்மை இல்லைங்க இது.
ஓகே.
நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு கட்டடம் பார்த்தீங்களா, ஒரு கட்டடத்தில் ஒரே ஒரு வீடு தான் இருக்குன்னா வடக்கு கிழக்கு மூலை வந்து கம்மியாக டவுனாக இருக்கணும்.
ம்
ஜீரோ பர்சன்டேஜ் நான் சொல்கிற லெவலில் சொல்லிக்கிறேன், ஜீரோ பர்சன்டேஜ்.
ம் ஓகே. ம்
தென்மேற்கு மூலை வந்து மூணு பர்சன்ட் மூணு மூணு அடி ஹைட்டில் இருக்கணும்.
ஓகே.
அக்னி மூலை பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு மூலை வந்து ரெண்டு ரெண்டு அடி அந்த ஆவரேஜ் ஹைட் இருக்கணும்.
ஓகே.
இங்கிட்டு வந்து ஒரு வடமேற்கு மூலை வந்து ஒரு அடி ஹைட் ஆவரேஜ் ஹைட்டில் இருக்கணும்.
ஓகே.
இருக்கிற அந்த ஒரு இருக்கிற டாப்பே வந்து தென்மேற்கு மூலை ஹைட் ஹைட்டாக இருக்கணும். அதுதான் வந்து வாஸ்து. நீ டோட்டல் பில்டிங்க்கும் போனாலுமே அதான் கணக்கு, ஒவ்வொரு வீட்டுக்கும் அதான் கணக்கு வரும்.
ம் ம் ம்
உயரம் பள்ளம் இதெல்லாம் கரெக்டாக வச்சு தான் பண்ணணும். இதே வந்து தென்கிழக்குல வடகிழக்குல வந்து பள்ளமா இருக்குன்னு சொல்றோம்.
ம்
அதே வந்து வடமேற்குல பள்ளமா ஆயிடுச்சுன்னா அது சில வயிறு சம்பந்தமான பிரச்சனை வந்து உண்டாக்கும் அந்த வீட்டு பெண்களுக்கு.
ம் ஓகே சார். ஓகே. இப்போ வந்து ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னா, இப்போ மேலே வீடு கட்டுறாங்க அப்படின்னா அது வந்து வாடகைக்கு விடுறதுக்காக எல்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா? இப்போ ஹவுஸ் ஓனர் வந்து இப்போ கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கணுமா இல்லை மேலே போகணுமா சார்?
இல்லைங்க, இது சொல்ல போனால் இது வந்து அவங்களோட வசதி தாங்க. வாஸ்துன்றாலே வசதி தான்.
ஓகே.
இது வந்து ஈஸியா இப்படிதான் விதிமுறைலாம் இல்லை. இவங்க அங்கே தான் இருக்கணும், இவங்க இங்கே தான் இருக்கணும் சொல்லல. எங்கே வேணா இருக்கலாம், கீழே இருக்கலாம், மேலே இருக்கலாம். இருக்கிறதுலே வடமேற்கு செய்ய பகுதியில் வாசல் வச்சு ஹால் வச்சு கட்டுற வீடு வந்து பயங்கர டாப்பாக இருக்கும்.
ஓகே.
பணம் பணம் கொட்டி கிடக்கு அவங்களுக்கு.
ம் ம்
சும்மாவே இருந்தாலும் வர வருமானம் நல்லா வரும், தொழில் செஞ்சால் நல்லா தொழில் வரும். ஒவ்வொரு திசையிலையும் வீடு அந்த கதவு ஹால் வைக்கிறத வச்சு நம்ம அவங்களோட பொருளாதாரத்தையும் நம்ம கரெக்டாக சொல்லிடலாம்.
ம் ஓகே சார். எந்தெந்த திசைகள் வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்கும்
சிறப்பு எதுக்கு சொல்றீங்க?
வாசல் என்ட்ரன்ஸ் வைக்கிறது?
என்ட்ரன்ஸ் வாசல்னு பார்த்தீங்கன்னா எல்லா நாலு பக்கமுமே சிறப்பு தான்.
ஓகே.
வடக்கு, தெற்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு நாலு பக்கம் சிறப்பு தான்.
ஓகே.
இதுல என்னன்னா வந்து உச்ச வாசல், இது உச்ச பகுதி எதுன்னு பார்த்து அதுல வாசல் வச்சோம்னா அருமையான சிறப்பா இருக்கும்.
ஓகே. இப்போ நிறைய பேர் வந்து வீடு வந்து வாஸ்துப்படி கட்டிடுவாங்க, என்ட்ரன்ஸில் வந்து கோட்டை விட்டுருவாங்க. ஸோ என்ட்ரன்ஸ் வந்து எவ்வளோ முக்கியம் சார்?
மெயின் டோர் தான் சொல்றீங்க.
ஆமாம்.
மெயின் டோர் ரொம்ப முக்கியம். இது என்னன்னா பார்த்தீங்கன்னா இதுதான் சொல்றேன் ஆரம்பத்தில் சொன்ன உங்கள்ட்டு, ஜோதிடத்தையும் வாஸ்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி அது கலவை ஒரு கலவையாக கொண்டு அவங்க ஒரு புது பரிணாமத்தை கொண்டு வந்துடுறாங்க.
ம் ம் ஓகே.
வாஸ்துல வந்து ஜோதிடம் வேலை செய்யாது, வேலை அதை கொண்டு மிஸ் பண்ணவும் கூடாது.
ஓகே. ம்
என்ன அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் அஞ்சு பேர் குடியிருக்காங்க, கணவன் மணி, அவங்க பிள்ளைங்க, அம்மா அப்பா எல்லாம் இருக்காங்க.
ம்
இப்போ யாரோட இதுக்கு வந்து நீங்க வாசல் வைப்பீங்க? ஒரு வாசத்துல ஒரு பகுதி ஒரு பகுதியில் சொல்லுவாங்க அவங்க வீட்டில் இருக்க பெண் தலைமை பெண்களுக்கு தான் அவங்களோட ராசியை பார்த்து வாசல் வைக்கணும்னு சொல்லுவாங்க.
ஓகே.
சில பேர் என்ன சொல்லுவாங்க, அந்த குடும்பத்தில் இருக்க தலைவரோட ராசிக்கு வாசல் வைக்கணும்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அது இல்லைங்க, அது உண்மை இல்லைங்க.
ம்
இப்போ கிழக்கு பக்கம் ரோடா இருந்ததுன்னா கிழக்கு பக்கம் பார்த்தே வாசல் வைக்கணும், சிறப்பு.
ஓகே.
அதை எதில் வைக்கணும்னா உச்ச வாசல்ல வைக்கணும். உச்ச பகுதியில வாசல் அமைச்சோம்னா எல்லாம் சிறப்பு.
ம்
ஒவ்வொரு பகுதியிலையும் உச்ச பகுதியில வாசல் வச்சோம்னா அருமையான சிறப்பா இருக்கும். இது ராசி பார்த்து வைக்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து ப்ரூவ் பண்ணது என்னன்னா வந்து இது நானும் நான் ஆரம்பத்தில் படிக்கிறப்ப என்னையும் அப்படிதான் சொன்னாங்க, ராசி பார்த்து வைக்கணும், ராசி பார்த்து வைக்கணும்.
ம் ம்
கடைசியில் வந்து எதுவுமே ஒர்க் அவுட் இல்லை, அது உண்மை இல்லை, இதான் உண்மை.
ஓகே. ஓகேங்க சார். இப்போ வந்து ஒரு ஒரு திசையிலையுமே வந்து என்ட்ரன்ஸ் வைக்கும்போது ஜன்னல்கள் வந்து எந்த திசையில் வந்து வைக்கணும் சார்? ஏன்னா வந்து ஒரு வீட்டுக்கு வந்து சூரிய வெளிச்சம்ங்கிறது வந்து ரொம்பவே முக்கியம். ஸோ ஜன்னல்கள் வந்து எப்படி அமைக்கணும்?
ஒரு வீட்டுக்கு நாலா பக்கமும் ஜன்னல் இருக்கிறது ரொம்ப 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 முக்கியம்.
ஓகே
இதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கம் ஜன்னல் இருக்கிறது ரொம்ப மஸ்ட்டு.
ஓகே
கிழக்கு பக்கம் ஜன்னல் ஏன் வைக்கணும்னா கிழக்கு பக்கம் கிழக்கு பக்கம் தான் வந்து சூரியன் உதிக்கும்.
ஆமாம்.
உதித்து இள சூரியன், உதய சூரியன் வீட்டுக்குள்ள வந்துச்சுன்னா அந்த வீட்டில் இருக்க யாருக்குமே நோய் நொடிகள் எதுவுமே வராது. அந்த வீட்டோட ஆணுக்கு வந்து நல்ல வீரியம், நல்ல தன்மை இருக்கும். புது புது எண்ணங்கள் அந்த வீட்டுல உருவாகும். சரிங்களா? இதை வந்து மேற்கு பக்கம் ஜன்னல் இருந்துச்சுன்னா அது நல்லதுதான். ஒவ்வொரு பக்கத்துக்கும் ஒரு ஜன்னல் இருக்கிறது நல்லதுதான்.
ஓகே சார், இப்போல்லாம் வந்து ஜன்னலே வந்து இந்த மெஷர்மெண்ட்டில் தான் வைக்கணும் அப்படின்னு ஏதாச்சும் இருக்கா? ஏன்னா இப்போல்லாம் வந்து பால்கனிஸ் எல்லாம் செட் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஜன்னலுக்கெல்லாம் ஒன்றும் அளவுலாம் எதுவும் இல்லைங்க.
ஓகே
என்னன்னா வந்து நம்ம ஹை தரையிலேருந்து மூணு அடி ஹைட்லேருந்து லிண்டல் லெவலில் வச்சோம்னா அது ஜன்னல்.
ஓகே
லிண்டல் லெவலுக்கு மேலே ரூஃப் ஹைட்லேருந்து கம்மியாக வச்சா அது லிண்ட் வெண்டிலேட்டர். ஜன்னல் வந்து நார்மலாக வந்து இந்த ஹைட்டில் வைக்கிறது தான் இது. அதுக்கு அளவுலாம் இல்லை, எப்படி வேணும் அது உச்ச பகுதின்னு பார்த்து கரெக்டாக வைக்கணும், அவ்வளோதான்.
ஓகே சார், இப்போ வந்து ஒரு வீட்டுக்கு வந்து சூரிய வெளிச்சம் எவ்வளோ முக்கியம்னு பேசும்போது வந்து ஜன்னல்கள் பற்றி பேசுகிறோம் இல்லைங்களா? இப்போ நிறைய பேர் வீட்டில் வந்து ஜன்னல்கள்லாம் இருக்கா இருக்காது இல்லைங்களா? அவங்கெல்லாம் வந்து செயற்கையாக வந்து வால்பேப்பர்ஸ் இந்த மாதிரி வெளிச்சம் வரதுக்காக நிறைய வால்பேப்பர்ஸ், பெயிண்டிங்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஒரு வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வாஸ்துப்படி பார்த்தா கண்டிப்பாக வெளிச்சம் வந்து கண்டிப்பாக தேவை. அது இயற்கை வெளிச்சம் தான் முக்கியம்.
ஓகே.
செயற்கை வெளிச்சம் வைக்கிறது வந்து அது அவங்களே அவங்க ஒரு கூட்டுக்குள்ள அடைச்சிக்கிற விஷயம்.
ம்
சரிங்களா? இது என்னன்னா வந்து ஒன்று ஜன்னலே இல்லாத இடமா இருந்துச்சுன்னா அவங்களோட உடல் நிலை வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை இருக்கும்.
ஓகே
நாங்கள் வந்து என்ன சொல்றோம், ஒன்று இது பரிகாரம் இல்லை, இது வந்து ஜன்னல் இல்லையா, ஜன்னலை இடிச்சு வை. இந்த பேருக்கு வந்து டிசைன் பண்றது போறது வந்து நீங்க நீங்களே உங்களை ஏமாத்திக்கிற ஒரு விஷயத்தை செய்யாதீங்க.
ஓகே.
அதுதான் வாஸ்துவோட முதல் விதிமுறையே.
ம் இப்போ வந்து வீடு வந்து மாடர்னைஸாக எல்லாமே பண்ணுறாங்க. இப்போ வந்து பழைய பில்டிங்லேயே வந்து இப்போ புதுப்பிச்சு எல்லாம் கட்டுறாங்க. பில்டிங்கில் எதுவுமே இது பண்ணாமல் ஆல்ட்ரேஷன்ஸ் மாதிரி எல்லாம் பண்ணுறாங்க இல்லைங்களா? இதனால வாஸ்து ஏதாச்சும் பாதிக்கப்படுமா?
பில்டிங் ஆல்ட்ரேஷன் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சொல்றோம் ஆல்ட்ரேஷன் பண்றது தப்பே இல்லை.
ஓகே.
அது கரெக்டாக வாஸ்துப்படி கரெக்டாக வருதான்னு பார்த்து ஆல்ட்ரேஷன் பண்ணணும். இல்லாமல் வேஸ்ட்டு நம்ம இஷ்டத்துக்காக வந்து நமக்கு ஒரு பக்கம் ஜன்னல் இது மெயின் டோர் வச்சு வீடு கட்டியிருப்போம், இன்னொரு பின்பக்கம் ஒரு ரூம் இருக்கும், அதை வந்து பின்பக்கம் ஒரு ரூம் வச்சு அதை மெயின் டோர் ஒரு டோர் வச்சு சைட் போர்ஷன் வாடகை கொடுத்து தான் செய்வாங்க.
ம் ஓகே.
அது பண்ணலாம், தப்பு இல்லை. யார் வேணா எப்படி வேணா பண்ணலாம்.
ஓகே.
ஆனால் வாஸ்துப்படி விதி வாஸ்து விதிமுறைக்கு உட்பட்டு பஞ்சபூத சக்திகளுக்கு உட்பட்டு வீடு கட்ட எந்த பிரச்சனையுமே இல்லை, நல்லா இருக்கும்.
ம் இப்போ ஏற்கனவே வந்து ஒரு வீட்டில் வந்து வாஸ்து பிரச்சனை இருக்குது. இப்போ வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் வைஸ் நான் எதுவுமே கை வைக்க முடியாது, அது பண்ணால் பயங்கரமாக செலவெழுத்துரும் அப்படின்னு சொல்லி அதில் எதுவுமே பண்ண முடியாது. இப்போ அதுக்கு தீர்வாக வந்து நீங்கள் என்ன சொல்வீங்க சார்?
ஒரு வீட்டில் வாஸ்து குறைபாடு இருக்குன்னா அவங்களுக்கு ப பரிகாரம்ன்றது எதுவுமே இல்லைங்க. சொல்ல போனால் ஒன்று இடிக்கணும், இல்லை புதுசாக கட்டணும், இதுதான் பரிகாரம்.
ம் ஓகே.
ஏன்னா வந்து அது இவ்வளோதான் விஷயமே, இதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை. இடிக்கணும் இல்லை கட்டணும்.
ம்
இதுக்கு அப்புறம் நான் பரிகாரம் பண்ணுறேன், அது செய்கிறேன் இது செய்கிறேன், கோயிலுக்கு போகிறேன் பரிகாரம் பண்ணுறேன்ல.
ஓகே.
இப்போ பஞ்சபூத சக்திகளுக்கு மிஞ்சின பரிகாரம் எதுவுமே இல்லைங்க. நாம எது பண்ணாலும் அது வந்து பலிக்காது.
ம் ஓகே
பஞ்சபூத சக்திக்கு உட்பட்டு பண்ணுற இது வந்து எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
ஓகே. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும்போது வீடு மாறி தான் போகணும், இல்லைனா இடிச்சு தான் கட்டணும், இதுதான் ஒரே தீர்வு.
இடிச்சு தான் கட்டணும்.
ஸோ இப்படி வீடு மாறி போகும்போது வந்து அதுக்குமே வந்து வாஸ்து பார்க்கணுமா சார்?
எல்லாம் ஒரு நாலு சோறு வந்துட்டாலே அது வாஸ்து பார்க்கணும்.
ஓகே.
சரிங்களா? இப்போ நம்ம உட்காந்துக்க ஒரு ரூம் இருந்தாலும் அந்த ரூமுக்குமே வாஸ்து பார்க்கணும். இந்த இதுக்கும் அக்னி மூலை இருக்கும், இதுக்கும் ஈசானிய மூலை இருக்கும், எல்லாமே இருக்கும்.
ஓகே.
சரிங்களா? ஒவ்வொரு ரூமுக்கும் ஒவ்வொரு வாஸ்து ஒவ்வொரு பார்க்கணும்.
ம். இப்போ ஒருத்தர் வந்து ஃபுல்லாக வாஸ்து பார்த்து ஒரு வீடு வந்து கட்டிடுறாங்க. ஆனாலுமே வந்து அந்த வீட்டுக்குள்ளே இருக்கும்போது வந்து ஏதோ ஒரு பிரச்சனைகள், தடைகள் வந்து ஏற்பட்டுட்டு தான் இருக்குது. ஸோ வாஸ்து ரீதியாக வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது, ஆனால் வந்து அவங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்கும். இது வந்து எதனால சார்?
நார்மலாக ஒரு வீடு கட்டுற கொத்தனாரே வந்து அவர் ஓரளவுக்கு வாஸ்து பார்த்து வீடு கட்டி கொடுத்துருவாரு.
ஓகே.
அதை வச்சே வாஸ்து போய் நான் கட்டிட்டேன்னு சொல்லி சொல்லிடுவாங்க. இதுல என்ன வாஸ்துவோட முறை என்னன்னா, வாஸ்துனா அவங்க ஜீன் எங்க ஆரம்பிக்குது, அவங்க வந்து அவங்களோட முதல் பேர் உள்ள ஒரு பழைய பூர்வீகமான ஒரு மனையிலேருந்தே அவங்க வாஸ்து ஆரம்பிக்குது.
ம். ஓகே. ஓகே.
அவங்க இப்போ ஒரு ஊர்ல இப்போ சென்னையில இருக்காங்க, குடியிருக்காங்க, அவங்க வீடு கட்டுறாங்க, நல்லா வாஸ்து போய் கட்டிருக்காங்க, நல்லா இருக்கு.
ம்.
ஆனா அவங்க வந்து லைஃப் நல்லா இல்லை.
ம்.
ஆனா அதே வந்து இப்போ ஒரு வீடு திருச்சியிலேயே ஒரு வீடு கட்டியிருக்காங்க, பழைய வீடு இருக்கு, அவங்களோட பூர்வீகமான வீடு இருக்கு.
ஓகே.
அந்த வீட்டுல வாஸ்து குறைபாடு இருந்துச்சுன்னா புது வீடு கட்டின இடத்துல வாஸ்து குறைபாடு இருக்கும்.
ஓகே.
இது வந்து அனுபவத்துல கத்து நான் வந்து எல்லாத்துக்கும் சொல்றது.
ஓ.
இந்த பழைய பூர்வீகமான ஒரு இடத்த வந்து சரி, அந்த வீட்டை சரி பண்ணிட்டோம்னா அந்த இடம் என்ன சூப்பரா ஆயிரும்.
ம். ம். ம்.
இதுதான் வந்து இதை பார்க்க மாட்டாங்க சில பேர். இந்த பூர்வீகம்ன்ற ஒரு இடம் வந்து நமக்கு டச் ஆகுதுன்னு சொல்லிட்டு யாரும் பார்க்க மாட்டாங்க.
ஓகே. ம். ஸோ இந்த வீட்டில் வந்து கார்னர்ஸ் கார்னர்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா சார்? ஒரு ஒரு கார்னருக்குமே வந்து என்ன மாதிரியான விஷயம் இருக்குது இந்த வாஸ்துவில்? இந்த தென்மேற்கு கார்னர், வடமேற்கு அப்படின்னாலாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? இந்த கார்னர்ஸ் பற்றி உங்களோட கருத்து என்ன சார்?
கார்னர்ஸ் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து நாலு மூலையும் கரெக்டாக இருக்கணும்.
ம்.
அது வெட்டுப்பட்டா வெட்டுப்பட்டா வெட்டுப்பட்டான்னு சொல்லுவாங்க. அது வெட்டுப்பட்டா தான் பிரச்சனை.
ஓகே. ம்.
எப்படின்னா கிழக்கும் வடக்கும் கிழக்கும் சந்திக்கிற இடம் கரெக்டான ஒரு அமைப்பில் இருக்கணும்.
ஓகே.
அந்த இடத்துல வந்து ஆர்ச்சாவோ இல்லை வெட்டி சைட் பண்ணி ஒரு ஸ்ப்ளை மாரி ஒட்டு டிசைன் பண்ணி பண்றது தான் தப்பு.
ம்.
அதுதான் வந்து வெட்டுப்பட்ட இடம்னு சொல்லுவாங்க.
ஓகே.
வடகிழக்கு வடகிழக்கு மூலை வெட்டுப்பட்டுச்சுன்னா அது வந்து வாஸ்து பகவானோட தலைப்பகுதியும் சொல்லுவாங்க.
ம். ம்.
அதாவது ஒரு வீட்டுக்கு வந்து வாஸ்து விஷயமா கட்டணும்னா நல்லது வரும்னா வடகிழக்கு மூலையில தான் நல்லது வரும்.
ம். ஓகே.
தென்கிழக்கு மூலியமா வெளில போகும், தென்மேற்கு மூலியமா வெளியில போகும்.
ம். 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 ஓகே.
வட வடகிழக்கு வந்து தென்கிழக்குல தென்மேற்குல வெளில போகும்.
ம்.
அந்த கரெக்டா அந்த ரூட் கரெக்டா இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் இல்லை.
ஓகே.
இதே தான் வந்து எல்லா எல்லா மூலைக்குமே
ஒரு சில வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆண்களுக்குரிய வீடு, பெண்களுக்குரிய வீடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ வாரிசுன்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே தொடர்ந்து வந்து ஆண் வாரிசாகவே இருக்கும், தொடர்ந்து பெண் வாரிசாகவே இருக்கும். இல்லை ஒரு சில வீட்டில் வந்து ஆண் வாரிசு வந்து வெளியே தங்குற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் வரும், வெளிநாட்டில் போய் இருக்கிற மாதிரி சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் வரும். இதுக்கும் வாஸ்துக்கும் ஏதாவது சந்தம் சம்மந்தம் இருக்கா சார்?
எல்லாமே வாஸ்து தாங்க. இதுல வந்து ஒரு ஜோதிடம் பார்க்குறோம்னா நம்ம நோட் பிறந்த தேதி இதெல்லாம் வச்சு தான் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. வீ கட்டின வீட்டையே பார்த்தாலே நம்ம ஜோதிடம் சொல்லிடலாம்.
ஓகே.
அந்த அளவுக்கு வாஸ்து எக்ஸ்பர்ட்ன்றவங்க இப்போ வந்துட்டாங்க.
ம் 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 ம்.
சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்களோட ஆதிக்கம் உள்ள இடம்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு பக்கமும் வாசல் வச்சா மேற்கு பக்கம் வாசல் வச்சிருந்தா அது ஆண்களோட கண்ட்ரோல்ல அந்த வீடு இருக்கும்.
ஓகே.
வடக்கு பக்கமும் தெற்கு பக்கமும் வாசல் இருந்துச்சுன்னா அந்த வீடு வந்து பெண்களோட கட்டுப்பாடுல இருக்கும்.
ம். ஓகே.
சரிங்களா?
ம்.
இதுதான் அவ்வளவுதான், பெருசா ஒன்றும் இல்லை. அதே மாதிரி வந்து ஒரு வீட்டில் வந்து ஆண்களுக்கான திசைன்னு ஒன்று இருக்கு, பெண்களுக்கான திசைன்னு ஒன்று இருக்கு.
ஓகே.
வட வடகிழக்கு மூலையும் தென்மேற்கு மூலையும் வந்து ஆண்களுக்கான திசை, தென் தென்கிழக்கு மூலையும் வடமேற்கு மூலையும் வந்து வட வடமேற்கு மூலையும் வந்து பெண்களோட திசை.
ஓகே. ம். ஓகே.
இதுதான் வந்து வடக்கு வந்து முதல் குழந்தை, கிழக்கு பக்கம் இரண்டாவது குழந்தை, தெற்கு வந்து மூன்றாவது குழந்தை, மேற்கு வந்து நான்காவது குழந்தை.
ம் ம்
இதே தான் அஞ்சாவது குழந்தை வந்தாலும் அதை தான் மாற்றணும். அப்படியே வடக்கு தெற்கு வடக்கு கிழக்கு தெற்கு கொண்டு மாற்றி வரணும்.
ஓகே ஓகே.
இது வந்து எல்லா திசை அந்த திசைக்கு உண்டான ஜன்னல் ஓப்பன் எல்லாம் எந்த குறைபாடும் இல்லாமல் இருந்துச்சா அந்த அந்த பகுதிக்கு உண்டான குழந்தைகள் நல்லா இருப்பாங்க. இவ்வளவுதான் விஷயம். இதுல மற்றதை சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை.
இப்போ நீங்கள் சொன்னீங்க, இப்போ ஜோதிட முறையில் வந்து வாஸ்து கிடையாது, ஏன்னா ரா ஒரு ஒருத்தர் ராசிக்குமே வந்து வீடு கட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க. ஆனால் ஆண்களுக்கு பெண்களுக்குன்னு தனியாக திசைகள் இருக்குன்னு சொல்கிறீங்க. ஸோ இதுக்கும் அதுக்கும் முரண்பாடா இல்லையா சார்?
அனுபவத்தில் சொல்றது தான் திசைகள் இப்படி வரும் அப்படி வரும்னு சொல்றது.
ஓகே.
மற்றபடி இதை மெயின் என்ட்ரன்ஸ் வைக்கிறதா கேட்குறீங்க, அதெல்லாம் அது இப்பெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம்.
நம்ம மெயின் என்ட்ரன்ஸ் என்ன ரோடோ ரோடுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம மெயின் என்ட்ரன்ஸ் வைக்கணும்.
ஓகே.
நம்ம வாஸ்து நம்ம ராசிக்காக பின்பக்கம் நம்ம தலைக்கு கிழக்கு பக்கம் ரோடுக்கு வந்து மேற்கு பக்கம் என்ட்ரன்ஸ் வச்சா நல்லா இருக்குமா?
ம்.
அது பண்ணக்கூடாது. அது வாஸ்து சாஸ்திரப்படி நம்ம மேடு மேடு பள்ளம்னு ஒன்று இருக்கு. இடம் இந்த சைடு விடணும், இந்த சைடு கம்மியாக கிழக்கு பக்கம் இடம் ஜாஸ்தியா இருக்கணும், வடக்கு பக்கம் இடம் ஜாஸ்தியா இருக்கணும், மேற்கு பக்கம் இடம் கம்மியா இருக்கும்.
ஓகே.
இதை மேற்கு பக்கம் இடம் கம்மியா இருக்கிறத போய் வாசல் வச்சு எப்படி நம்ம யூஸ் பண்ண முடியும்? ஒவ்வொன்றுக்கும் ஒரு கணக்கு இருக்கு. அதனால வா வாஸ்துன்றது என்ன, நம்ம வசதிக்காக இருக்கிறது தான்.
ஓகே.
எந்த பக்கம் ரோடு இருக்கோ அந்த பக்கம் வந்து வா வாசலை வந்து நீங்க உச்ச வாசலா பார்த்து நீங்க வச்சுட்டு போக நல்லா இருக்கும், வாழ்க்கை நல்லா இருக்கும்.
ஸோ பொதுவாக வந்து யாரோட ஆதிக்கத்தில் வந்து நம்ம வைக்கணும், எந்த திசையை பார்த்து வந்து நம்ம என்ட்ரன்ஸ் வச்சுக்கலாம்?
பொதுவா பாத்தீங்கன்னா வடக்கு தசை கிழக்கு தசை ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னு கேட்டா அந்த சைடு தான் வந்து வாஸ்துப்படி நம்ம வந்து இடம் அதிகமாக காலி இடம் விட்டு கட்டுவோம்.
ஓகே.
இதே வந்து தெற்கு பக்கமோ மேற்கு பக்கமோ கட்டினீங்கன்னா இடம் அதிகமாக விட மாட்டோம். அதனால வந்து புழக்கம் கம்மியா இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு கஷ்டமா இருக்கும்.
ஓகே. இப்போ வாஸ்து ரீதியாக வந்து இந்த டைரக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்து கட்டினாலுமே ஃப்யூச்சரில் வந்து அதை எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்போ வந்து வாஸ்து குறைபாடெல்லாம் வந்து ஏற்படும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இப்போ கார் பார்க்கிங்க்கோ இதுக்கெல்லாம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது அங்கே ஒரு அடைப்பு மாதிரி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்து எப்படி சரி பண்ணுறது சார்?
புதுசா வீடு கட்டுறதுக்கு என்ன ஃபார்முலாவோ அதே தான் எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கும் ஃபார்முலா.
ஓகே.
எக்ஸ்டெண்ட் பண்றது வாஸ்துப்படி நம்ம சொல்ற கணக்குப்படி இருந்தா போதும்.
இப்போ கிழக்கு திசையிலனா அது ஒன்றும் பிரச்சனை வராது. இப்போ மற்ற திசைகளில் வந்து அந்த மாதிரி ஆல்ட்ரேஷன்ஸ்.
எல்லா திசையிலும் பிரச்சனை இருக்கு, ஒரு திசையில பிரச்சனை வராதுல்ல, எல்லா திசையிலும் பிரச்சனை இருக்கு.
ஓகே.
நம்ம அது கரெக்டா வந்து வாஸ்துப்படி கொண்டு வரணும்.
ஓகே. இப்போ பார்க்கிங் வந்து எப்படி அமைச்சுக்கணும் சார்? அந்த மாதிரி இப்போ ஃபியூச்சரில் வந்து ஆல்ட்ரேஷன்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா பார்க்கிங் வந்து எந்த சைடு வந்து கரெக்டாக அமைச்சுக்கணும்?
பார்க்கிங் எல்லா பக்கமும் வைக்கலாம். மெயினா வீட்டுக்கு வந்து வாஸ்து வாஸ்து வாஸ்துப்படி பாத்தீங்கன்னா வடக்கு பக்கம் அதிகமாக இடம் இருக்கணும், கிழக்கு பக்கம் அதிக அதிகமாக இடம் இருக்கணும். அந்த சைடு பார்க்கிங் வச்சுக்கலாம்.
ஓகே. ஓகே.
அது உச்ச சைடு வந்து வாசல்ல வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை.
ஓகே.
நீங்க நீச பகுதியில் வந்து பார்க்கிங்க்கு தனியாக கட்ட ப்ரொஜெக்ஷன் கொண்டு போனால் வந்து அது சரியாக ஒரு அமைப்பு இருக்காது.
இப்போ வந்து கடைசியாக ஒரு கேள்வி. இப்போ வந்து ஒரு வீட்டில் வந்து வம்சம் விருத்தி அடையணும் அப்படின்னா இந்த பெட்ரூம் அமைப்பு வந்து ரொம்பவே முக்கியம். ஸோ இப்போ வந்து எத்தனை ரூம்ஸ் இருந்தாலுமே இப்போ பெட்ரூம்ஸ் வந்து ஒரு ஒரு வீட்டில் வந்து ஒரு ரூம் இருக்கும், ரெண்டு ரூம் இருக்கும், மூணு ரூம் கூட இருக்கும். ஸோ மாஸ்டர் பெட்ரூம்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, இந்த பெட்ரூம் வந்து எந்த திசையில் வந்து அமைக்கணும்?
வாஸ்துல ரொம்ப முக்கியங்க. ஏன்னா வந்து மாஸ்டர் ஒரு வம்சம் விருத்தி அடைகிறதுக்கு பெட்ரூம் ரொம்ப முக்கியம். இது வந்து தாம்பத்தியம் பண்ற இடம் வந்து ரொம்ப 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 முக்கியம். அது யாருக்கும் என்னன்னு தெரியாது. வீடு கட்டமா இங்க கிச்சன் வச்சோமா அங்க வாசல் வச்சோமா ஹாலு, மேக்ஸிமம் பெட்ரூம்ல கூட யாரும் கான்சன்ட்ரேஷன் பண்ண மாட்டாங்க.
ம். ஓகே.
வாஸ்துப்படி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு தத்துவம் இருக்குன்னு சொன்னா, வடகிழக்கு நீர் தத்துவம், தென்கிழக்கு அக்னி தத்துவம், தென்மேற்கு பகுதி வந்து மண் தத்துவம், வடமேற்கு சைடு வந்து வாயு தத்துவம்.
ஓகே. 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 ஓகே.
இதை கட்டடத்தை தாண்டி காம்பவுண்டுக்கும் இடையில இருக்கிறது வந்து ஆகாய தத்துவம் சொன்ன பார்த்தீங்களா?
ஓகே.
இதுல இந்த தத்துவங்கள்ல எங்க விதை போட்டால் வளரும்?
ம்.
மண்ணுல வள விதை போட்டால் தான் வளரும். மண் தத்துவம் எங்க இருக்கு?
Okay.
தென்மேற்கு மூலையில மண் தத்துவம் இருக்கு.
Okay.
அங்க விதை போடுங்க, வளரும், அவ்வளவுதான். அதுதான் விவசாயத்துக்கு அதான், மனித விருத்திக்கு அதான்.
Okay.
அங்க வந்து அந்த வீட்டோட தல மாஸ்டர் பெட்ரூம் அமைச்சா அருமையா இருக்கும்.
Master. Okay sir. இப்போ வந்து அந்த வீட்டில் வந்து யாரோட ஆதிக்கம் இருக்கோ அவங்களுக்கு தான் வந்து மாஸ்டர் பெட்ரூம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா? இப்போ அடுத்த ஜென்ரேஷன் வந்து ஏர்னிங் கேப்பபிலிட்டி வருது அப்படின்னா அவங்க வந்து அந்த மாஸ்டர் பெட்ரூமை வந்து எடுத்துக்கணுமா?
வம்ச விருத்தி ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கவங்க வந்து மாஸ்டர் பெட்ரூம் யூஸ் பண்ணணும்.
ஓகே.
வயசானவங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடகிழக்கு மூலையில் ஒரு பெட்ரூம் அமைச்சிருந்தாங்கன்னா அது நல்லா இருக்கும். அது வந்து வயதான வயதானவங்களுக்கு இல்லை குழந்தைங்களுக்கு ஏற்ற ஒரு ரூம்.
ஓகே.
ஒரு விஷயத்த வந்து ஒரு சீக்கிரமா போன கெஸ்டா கெஸ்ட் ரூமு கெஸ்ட் பெட்ரூம் எல்லாம் போற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வடமேற்கு மூலையில ரூம் இருந்துச்சுன்னா அது பெஸ்ட்டாக இருக்கும்.
ஆ ஓகே. இப்போல்லாம் வந்து இந்த ஸ்டடி ரூம் எல்லாம் வச்சுருப்பாங்க, அது வந்து கெஸ்ட் ரூமாக கூட யூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து சரியா சார்?
சரிதாங்க, அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay.
Guest room பார்த்தீங்கன்னா வந்து வடமேற்கு மூலையில பெட்ரூம் வச்சு அதை கெஸ்ட் ரூமாக வச்சீங்கன்னா அது வந்து வாயு தத்துவத்து உள்ளது.
Okay. Okay.
வா காற்று எப்படி இப்போ வந்துட்டு சல்லுன்னு போகுமோ அது மாதிரி வந்துட்டு டக்குன்னு போயிடும்.
Okay.
அந்த இடத்துல வந்து நீங்க புதுசாக கல்யாணம் ஆகாத ஒரு ஒரு வீட்டில் வந்து கல்யாணம் ஆகாத ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ இருந்தாங்கன்னா அந்த ரூம்ல வந்து தங்க வச்சீங்கன்னா ஈஸியாக சீக்கிரம் கல்யாணம் ஆயிரும்.
Oh okay okay.
சரிங்களா?
இப்போ வந்து கெஸ்ட் ரூம் எல்லாம் வந்து அந்த திசையில் வச்சாதான் வந்து, ஏன்னா இப்போ வந்து
ஆமா, கெஸ்ட் ரூம் வந்து வடமேற்கு திசை, அது வடமேற்கு திசை அருமையான திசை.
ஓகே, இல்லைனா வந்து அங்கேயே தங்கிடுவாங்கங்கிற மாதிரியெல்லாம் இருக்கும்.
ஆமா,
ரொம்ப சிறப்பாக வந்து வாஸ்து ரிலேட்டடாக வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம நேயர்களுக்காக கொடுத்துருக்கீங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணல உங்களை சந்திக்கிறோம் சார். அது வரைக்கும் நன்றி.
ரொம்ப நன்றி மேடம்.